அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, nitika தேவதையோட அற்புதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த nitika தேவதைங்கிறவங்க ஒரு நல்ல ஒரு ஆன்மா, அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. இவங்கக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலுமே நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது நிறைய பேரோட அனுபவம் இருக்குது. கூடவே என் கூட என்னுடைய அனுபவம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து நிறையா பிரச்சனை நமக்கு வந்து சால்வ் பண்ணி தாராங்க. அதாவது இவங்க ஒரு ஆன்மா அப்படிங்கிறதுனால, இவங்க ஒரு நல்ல தேவதை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து என்ன வேண்டு என்ன வேண்டுனாலும் அது நமக்கு நியாயமாக இருக்கும் பட்சத்தில், அதாவது நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா அது சரி அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த ஒரு வேண்டுதலால் வந்து ரொம்ப ஃபீல் இருக்குது அப்படின்னா தானே நம்ம வந்து அந்த வேண்டுதல் கேட்போம் கடவுள்கிட்ட வந்து, இது எனக்கு சரியாக போகணும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இவங்களுடைய பேரை சொல்லி எனக்கு இது நடந்தால் நல்லாயிருக்கும், உங்களோட உங்களுடைய உதவி வந்து செய்யுங்க அப்படிங்கிறப்ப நம்ம கேட்கும்போது அந்த ஆன்மா பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்மளுடைய வேண்டுதல் சரியான காரணத்துடன் நம்மக்கிட்ட நியாயம் இருக்கும் பட்சத்தில் அந்த வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்குது. அந்த ஆன்மா நம்மளுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி வைக்கிறாங்க. அந்த நல்ல தேவதையை நம்ம எப்படி கூப்பிடணும் அப்படின்னா, காலை நேரத்தில் கூப்பிடலாம். உங்களுக்கு எந்த நேரம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அந்த நேரம் ஒரு இரண்டு நிமிடம் வந்து கண்களை மூடி தியானமாக தியான நிலையில் நம்ம உட்காந்து நம்ம ஒரு ரெண்டு நிமிடம் வந்து எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் நம்மளை சாந்தப்படுத்திட்டு, அதாவது நமக்கு வந்து கண்ணை மூடினோடனே நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா எண்ண ஓட்டங்கள் வந்து அதிகமாகும். அந்த எண்ண ஓட்டத்தை ஒரு ரெண்டு நிமிடம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் வந்து நம்ம மைண்டு ரிலாக்ஸ் ஆக்கிட்டு அதற்கப்புறம் அவங்களுடைய பேரை சொல்லிவிட்டு நம்மளுடைய வேண்டுதல் சொல்கிறோம் அப்படின்னா அது நடக்கும். ஒரு நாளே நடக்கும், மூன்று நாட்களே நடக்கும், ஒரு வாரத்தில் நடக்கும், ஒரு மாதத்தில் நடக்கும். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ நம்பிக்கையாக கேட்குறீங்களோ அவ்வளோ அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு அது நடக்கும். அதே போல் ஒரு சகோதரிக்கு நிகழ்ந்த அற்புதத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா தாய் சொல்லை தட்டாத பிள்ளை, அற்புதமான பிள்ளை, அற்புதமான மகன் சொல்லலாம். அது தாய்க்கு மட்டும்தான். மனைவிக்கு வந்து நல்ல கணவராக இருக்கிறாங்க அப்படின்னா இல்லை. ஏன்னா இவங்க வந்து தாய் சொல்ல கேட்டு கேட்டு மனைவிக்கு வந்து சண்டை போடுறது, ஏதாவது கோவப்பட்டு அந்த மனைவி வந்து கஷ்டப்படுத்துறது வந்து இந்த கணவருடைய வேலை. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்களும் நிறைய போராடி இருக்கிறாங்க, ஆனால் முடிய மாட்டேங்குது. ஏன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு கணவர் மனைவி சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு நிமிடத்துலேயும் ச சரியாகலாம். ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அது கட்டாயமாக சரியாயிடும். சொல்லுவாங்க இல்லையா, பகலில் சண்டை போட்டு மாலை நேரம் கூடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் ஒரு கணவன் மனைவி சண்டைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் முடிகிறதான். ஆனால் மூன்றாவது மனிதர்கள் உள்ளே நுழையும் போது அதால் வந்து ஒரு நாளில் முடிகிற காரியம் கிடையாது. அது வருடங்கள் ஆகும், ஒரு வருடம் ஆகும், இரண்டு வருடம் ஆகும், வருடக்கணக்காகும். இப்போ வரையும் நிறைய மருமகள் வந்து இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து கல்யாணம் முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்து மாமியார் கொடுமைக்குள்ளே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சில கணவர் வந்து மாமியார் கொடுமை இருந்தாலும் ஒரு சில கணவர் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துட்டால் கூட பிரச்சனை இல்லை. அந்த மாதிரியும் நிறைய பேர் இருக்கிறதில்ல. அதே பிரச்சனை தான் இவங்களுக்கும்.
இவங்களுடைய கணவர் இருக்காங்க இல்லையா, அந்த சகோதரியோட கணவர் வந்து நல்லா சம்பாதிக்கிற கணவர். அவங்க அவங்களுக்கு கை நிறைய சம்பாதிக்கிற கணவர். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க தாய் வந்து அந்த பணம் ஃபுல்லாக மனைவிக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுத்து விடுறது, இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா ஒரு சில சகோதரிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த நேரத்தில் அமைதியாகவும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க பக்கம் நியாயம் இருக்கும்போது அவங்களும் சண்டை போடத்தானே செய்வாங்க. அந்த மாதிரி சண்டை போடும்போது இவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை வரும். மாமியார் ஒன்று சொல்ல, இவங்க ஒன்று சொல்ல, அவங்க பையன் பார்த்தீங்கன்னா மனைவி என்ன சொல்கிறா அப்படிங்கிறது வந்து கேட்குறது கிடையாது. அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு விரக்தி ஆயிடுச்சு. அதாவது வாழ்க்கையிலே ஒரு வெறுப்பு வந்த மாதிரி ஆயிடுச்சு. அவங்களுக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கிறாங்க. அந்த பசங்களும் நல்லா படிக்கிற ஏஜில் தான் இருக்காங்க. நல்லா ஒரு செவன்த்தோ சிக்ஸ்த்தோன்னு நினைக்கிறேன், தெரியல. அந்த ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிறாங்க, நல்லா ஸ்கூலில் படிச்சுட்ருக்குறாங்க. நல்ல பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்க. அவங்க அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதனால கணவருடைய பாசம் வந்து மிக மிக குறைவு. அவங்களுக்கு வந்து ஒரு கணவருடைய அன்பு வந்து முழுமையாக கிடைக்கவே கிடைக்காது. அதற்கு காரணம் அந்த கணவர் நல்ல கணவர் தாங்க, அவங்களுடைய அம்மா செய்கிற செயல் தான். இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்குது. அந்த கணவர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு திட்டிக்கிட்டே இருக்கிற வேலை, சண்டை போடுற வேலை, இதே தான் ரொட்டீனாக போய்கிட்டு இருந்தது. ரொம்ப நாட்களாகவே இது ரொட்டீனாக போயிட்டு இருந்தது. நான் வந்து இவங்களை வந்து சடனாக மீட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதாவது ஒரு பேக்கரியில் நான் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருக்கல, இவங்களை தற்சமயம் நான் வந்து மீட் பண்ணேன். மீட் பண்ணிகிட்ருக்கல நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப நேரம் நின்று பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா நல்லா பழக்கம்தான். அந்த நேரம் வந்து அந்த பிரச்சனை, அந்த ஃபேமிலி பிரச்சனை சொல்லும்போது நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாங்கள் பேசிகிட்டு இருக்கல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்போ தான் சொன்னேன், இப்போ வந்து nitika தேவதைன்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்கள வந்து வேண்டிக்கிட்டால் நல்லா பாசிட்டிவாக நடக்குது, வேணா அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து நல்லா சுவாமி கும்பிட்றவங்க தான். ஆனால் அவங்களுக்கு எதுவுமே வந்து செட் ஆகலை. அவங்க சுவாமி நல்லா கும்பிட்றாங்க, அடிக்கடி கோவிலுக்கு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை மட்டும் தீரவே இல்லை. கணவன் மனைவி பிரச்சனை மட்டும் தீரவே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் கேட்டு பாருங்கன்னு நான் சொன்னேன். அவங்களும் சரி அப்படின்ட்டு அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா, நான் இருந்துட்டு அவங்கக்கிட்ட சொன்ன ஒன்றே ஒன்று, நீங்கள் என்றைக்கு நீங்கள் வேண்டிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னையிலேருந்து உங்கள் கணவர் வந்து பிஹேவியரை நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருங்க. உடனே மாறுவாருன்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அவருடைய அந்த பேச்சு வார்த்தை எப்படி இருக்குது அதை வந்து நீங்கள் கவனிச்சுட்டே வாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் எடுத்துக்கோங்க, கவனிச்சுட்டே வாங்கன்னு சொன்னேன். அவங்க நல்லா அதை கவனிச்சுட்டே நோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்களுடைய கணவர் எப்படி பேசுகிறாங்க, பிள்ளைகிட்ட எப்படி பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத முதல் நாள் ரெண்டு நாள்லாம் எப்பயும் போல் அவங்க வந்து படபடன்னு பேசத்தான் செய்கிறாங்க, திட்டத்தான் செய்கிறாங்க. இவங்க வந்து அந்த nitika தேவதைகிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய கணவர் பார்த்தீங்கன்னா என்னுடைய பேச்சை முதல்ல காதில் வாங்கணும், நான் சொல்கிறத வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க, அவங்க அம்மா சொல்கிறத மட்டும் தான் நம்புகிறாங்க, ஆனால் அவங்க அம்மா சொல்கிறதெல்லாம் பாதி தான் உண்மை, பாதி பொய்யா சொல்கிறாங்க, நீங்கள் தான் எனக்கு உதவி செய், நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன், நீங்கள் எனக்கு கட்டாயமாக உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி இவங்க வேண்டியிருக்காங்க. தினமும் இதே சொல்லி சொல்லி வேண்டியிருக்கிறாங்க. என்னுடைய கணவர் வந்து என் மேலே பாசமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தினமும் வேண்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாட்கள் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எப்பயும் போல் அவங்க சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. பிறகு ஒரு வாரம் கொஞ்சம் பரவலாமல் இருந்திருக்கு, அப்பயும் சண்டை போய்கிட்டே தான் இருக்குது. இப்போ ரெண்டு வாரம் கழித்து பார்க்குறாங்க, அப்போதே அந்த சண்டை போய்கிட்டு தான் இருக்குது, ஒரு மாற்றமும் அவங்களுக்கு இல்லை. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு நாள் கழித்து கொஞ்சம் அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் கோபப்படாமல் பேச ஆரம்பித்தாங்களாம். சரி அப்படின்ட்டு இவங்க வந்து கொஞ்சம் மனசு வந்து இவங்களுக்கு பாசிட்டிவிட்டி இருக்குது. சரி அவங்க கோவப்படாமல் பேசுகிறாங்க, சண்டை போடாமல் பேசுகிறாங்க அப்படின்ட்டு இவங்க ஆனால் திரும்ப ஏதாவது சொல்ல வந்தால் கோவப்படுறாங்க. இந்த மாதிரி சரின்ட்டு இவங்க கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க. அதற்கப்புறம் இவங்க தினமும் ரொட்டீனாக பார்த்தீங்கன்னா nitika தேவிட்ட இவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, என்னுடைய கணவர் என் மேலே பாசமாக இருக்கணும், கோபப்படக்கூடாது, அவர் நான் சொல்கிறத நம்பணும், நான் சொல்கிறத வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க திரும்ப திரும்ப அவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது கேட்க கேட்க அவங்களுக்கு அந்த நல்ல பாசிட்டிவ் நல்லா அந்த வைப் கிடைக்குது. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சு அவங்களுக்கு. சரி அப்படின்ட்டு நம்பிக்கையோடு அவங்க வந்து மறுபடியும் கேட்டு கேட்க ஒரு நாள் அதிசயம் வந்து nitika தேவதை என்ன செய்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னு, அதாவது இந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா மருமகிட்ட சண்டை போடுவாங்க இல்லையா, ஏதாவது சொல்லி சொல்லும்போது அதில் வந்து ரெண்டு வார்த்தை இவங்க பேசுகிறாங்க அப்படின்னா மருமக பத்து வார்த்தை பேசின மாதிரி இவங்க வந்து அவங்க மகன்கிட்ட சொல்லுவாங்க. சொல்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து சண்டை வரும். அதே போல் ஒரு நாள் வந்து இவங்க வீட்டுக்கு போய், அதாவது மருமக வீட்டில் போயிட்டு இந்த மாமியார் வந்து சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போடையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவங்க தற்சமயமாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மனசு வந்து ஏதோ சொல்லுச்சான் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. திடீர்னு அவங்களுடைய மனசு பார்த்தீங்கன்னா பேசுகிறத வந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஃபுல்லாக ரெக்கார்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நிமிடத்துக்கிட்ட ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணது இந்த மாமியாருக்கு தெரியாது. ஏன்னா இவங்க வந்து வீடியோ எடுக்கல, ரெக்கார்ட் மட்டும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பண்ணிவிட்டு இவங்க வாட்டில் நல்லா சண்டை, ரெண்டு பேருமே சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்ட பிறகு வேகமாக இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்க மாமியார் வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு அந்த மகனுக்கு கால் பண்ணி இப்படி சொன்னா அப்படி சொன்னான்ட்டு அது இதுன்னு சொல்லாதெல்லாம் சொன்ன மாதிரி வந்து இந்த அம்மா சொல்லி போட்டுருச்சு. அதில் என்ன ஒரு பாசிட்டிவ் இந்த சிஸ்டருக்கு நடந்தது அப்படின்னா, இவங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிட்டாங்க இல்லையா. இவங்க வந்து இந்த மாமியார் வந்து மகன்ட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி இவங்க சின்னதாக ஒன்று சொல்கிறத வந்து பெருசாக ஊதி சொல்லிட்டாங்க. இவங்க ரெக்கார்ட் பண்ணது அவங்களுக்கு தெரியாதனால இவங்க நல்லா மாட்டிக்கிட்டாங்க. அந்த மாமியார் வந்து என்னாச்சு அப்படின்னா, அதே போல் அந்த பையனை அவங்க அம்மா பேச்சை கேட்டு வந்து சண்டை போடுறான்.
அந்த சண்டையில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. ஆனால் இருந்தாலும் இவங்க கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நானும் போராடி பார்க்குறேன், இவங்க எவ்வளோ நேரம் தான் அவங்க அம்மா என்னென்ன சொல்கிறாங்களோ அதை எல்லாத்தையும் சொல்லட்டும் அப்படிங்கிறதுக்காக நானும் வந்து பதிலுக்கு பதிலுக்கு சண்டை போட்டுட்டு தான் இருந்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னதில் பாதி இது பார்த்தீங்கன்னா மாற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க நாலு வார்த்தை சொன்னாங்கன்னா அவங்க பத்து பன்னெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பிட்டிங் போட்டு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க மாமியார் வந்து மகன்கிட்ட. இந்த சிஸ்டரும் எவ்வளவோ போராடி பார்த்தாங்க. அந்த பையன் கேட்குற மாதிரி இல்லை, அதாவது அவருடைய கணவர் வந்து கேட்குற மாதிரி இல்லை. இவங்க சொல்லிட்டாங்க கடைசியில் ஃபைனலாக, சரி நீங்கள் இவ்வளோ நேரம் சண்டை போட்டீங்களா, உங்கள் அம்மா இந்த இந்த வார்த்தை சொல்லி தானே சொன்னாங்கன்னு நீங்கள் சண்டை போட்டீங்க, இப்போ உங்கள் அம்மா இந்த வார்த்தையெல்லாம் சொல்லலை அப்படிங்கிறத நான் ப்ரூவ் பண்ணிட்டேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கள் அம்மா வந்து அப்படிலாம் இல்லை, எங்கள் அம்மா கரெக்டாக தான் சொல்லுவாங்க, நீ சொல்கிறதான் பொய், எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொன்னாலும் எங்கள் அம்மா உண்மையை மட்டும்தான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கணவர் சண்டை போட்டிருக்காங்க. நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. சரி ப்ரூவ் பண்ணு, சரி நான் ப்ரூவ் பண்ணிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இனிமேல் எங்கள் அம்மா சொல்கிறத நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க போல். சரின்ட்டு இவங்க ரெக்கார்டை போட்டு காமிச்சிருக்காங்க. அவங்க அதை கேட்டிருக்காங்க. கணவர் வந்து கேட்டுட்டு அவங்களுக்கே அது அதிர்ச்சியாக போயிடுச்சு. ஏன்னா இங்கே ஒன்று பேசுனது வீட்டில் நடந்தது ஃபுல்லாக வேறு, அவங்க ஃபோனில் சொன்னது ஃபுல்லாக வேறு. அதற்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு இவங்க எல்லாத்தையும் இந்த கணவர் வந்து எல்லாத்தையும் அதை கேட்டுட்டு அந்த ரெக்கார்டெல்லாம் கேட்டுட்டு அவங்க அம்மாவுக்கு அவர் கால் பண்ணார். எம்மா அவள் என்கிட்ட சண்டை போடுறா, நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னு தான் சொல்கிறாளே தவிர நீங்கள் சொன்னதெல்லாம் நான் சொல்லலை சொல்லலைன்னு சொல்லி சண்டை போடுறாம்மா. நான் வந்து எங்கள் அம்மா சொன்னதான் சரி அப்படிங்கிறத நானும் சொல்கிறேன், அவள் இல்லைன்னு சொல்கிறாம்மா, நான் என்ன செய்கிறேன்னு தெரியல, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்குமா இப்படி சண்டை போட்டுட்ருக்கீங்க மாற்றி மாற்றி, இல்லை நான் யார் சொல்கிறத நம்ப அப்படின்னு அவங்க வந்து ஒரு வார்த்தையை விட்டுருக்காங்க. இவங்க உடனேவும் கேட்டாங்களாம், அப்போ ஒரு தாய் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, அப்போ நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு பொய்யா, நீ என்ன எத் எத்தனை நாள் என்னை இப்படி கேட்க மாட்டேன், இன்றைக்கி மட்டும் நீ எதுக்கு இப்படி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க போல. இல்லைம்மா அவள் வந்து ரொம்ப சண்டை போடுறா, நீங்கள் சொல்கிறதான் பொய்ன்னு சண்டை போடுறாம்மா, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னா, நான் சத்தியமாடா சொல்கிறேன்டா, உன் மேலே சத்தியமாக சொல்கிறேன்டா, உன் பொண்டாட்டி சொல்கிறது ஃபுல்லாக பொய்டா, நான் சொல்கிறதாண்டா உண்மை, நீ நம்புடா, ஒரு தாய் சொல்கிறத நம்புடா நம்புடான்னு இவங்க வாட்டில் பார்த்தீங்கன்னா பையன் ரெக்கார்டை கேட்டிருக்காங்கன்னு தெரியாமல் இவங்க வாட்டில் அளந்து அளந்து விட்டுருக்குறாங்க. கடைசியில் பையன் சொல்லிட்டாப்லையா, இம்மா இருங்க நான் வீட்டுக்கு வாரேன் அப்படின்ட்டு சரின்ட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய ஒய்ஃபோட ரெக்கார்டை இவங்களுடைய ஃபோனுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிட்டு கொண்டு போயிட்டு ரெக்கார்டை போட்டு காமிச்சிட்டாங்களாம். போட்டு காமிச்ச பிறகு அம்மா மகனுக்கு அதுக்கடுத்து சண்டை. ஏம்மா நீங்கள் இத்தனை நாள் அப்பனே இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா, என் பொண்டாட்டி ஒன்று சொல்கிறா, ஆனால் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நான் உங்களை தனமாக நம்பினேன் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க சரிங்கன்னு அவர் ரெண்டு திட்ட, இந்த அம்மா வந்து என்ன பண்ணுது அப்படின்னா கடைசியில் ஃபைனலாக அழுது சாதிச்சிருச்சு. இது அழுதுட்டு இல்லைடா அவன் மேலே இருக்கிற கோவத்தில் தான்டா அப்படி சொன்னேன், அவள் அந்த வார்த்தை சொன்னனால எனக்கு வந்து கோவம் வந்துடுச்சு, அதான் அப்படி சொன்னேன் அப்படின்ட்டு. அதுக்காக ஏம்மா நீங்கள் இல்லாதெல்லாம் எதுக்குமா சொல்கிறீங்க, அவள் சொன்னதை வந்து சொல்லாமல் சொல்லாததாக சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. பிறகு அதுக்கடுத்து பேசி பிறகு இவங்க அம்மா அழுகவும் ப பையன் வந்து வந்து கொஞ்சம் இறக்க குணம் கொண்டவர்ல மகன், சரின்ட்டு ரெண்டு மட்டும் ரெண்டு வார்த்தை சத்தம் போட்டுட்டு சரிம்மா இனிமேல் இந்த மாதிரிலாம் பேசாதீங்கன்ட்டு வீட்டுக்கு போயிட்டார். போயிட்டு அவங்களுடைய ஒய்ஃப்ட்ட வந்து மன்னிப்பு கேட்டு, இனிமேல் நான் எங்கள் அம்மா பேச்சு எதுவுமே நான் கேட்க மாட்டேன், இனிமேல் நான் வந்து யோசித்து நான் பேசுகிறேன், எங்கள் அம்மா எது சொன்னாலும் நான் முழுசாக நீ நம்ப மாட்டேன், அதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் அதை வந்து விசாரிச்சுட்டு நான் பேசுகிறேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்ட்டு அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதற்கப்புறம் இப்போ கொஞ்ச நாளாக அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கணவர் வந்து வாரம் ரெண்டு நாள் கூட அந்த ஒய்ஃப்ட்ட பேசுறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க. இப்போ வந்து அவங்க நல்லா பேசுகிறாங்க. ஏதாவது சண்டைன்னு சொன்னால் கூட இப்போ வந்து அப்படியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு பேசாமல் இருப்பாங்களே தவிர அவங்க மனைவி கிட்ட வந்து இப்போ சண்டை போடுறதே கிடையாது. இப்போல்லாம் அவங்களுடைய மாமியாரும் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மாறிட்டாங்களாம். எதற்காக அப்படின்னு ஒரே ஒரு இது ஒரு ஃபோனால் தான் மாற்றம். அதாவது இவங்க வந்து ஃபோன் வச்சிருக்கையில அவங்க எதுவுமே பேச மாட்டாங்களாம், இவ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருவா அப்படின்ட்டு எதுவுமே பேச மாட்டாங்களாம். இப்போ அவங்க நிம்மதியாக இருக்கிறாங்களாம். அவங்க இது சொன்னாங்க, சொல்லி சிரிக்கவும் செஞ்சாங்க, ரொம்ப கவலையும் பட்டாங்க. அதாவது இந்த கொடுமை கிட்டத்தட்ட அவங்களுக்கு பத்து பன்னெண்டு வருஷமாக நடந்திருக்குது. அவங்க குழந்தைங்க வந்து குழந்தைங்களுக்கு பதிமூணு பதினாலு வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன். அவங்க எட்டோ ஏழோ படிக்கிறாங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அத்தனை வருஷம் இந்த இந்த வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு பிரச்சனை, மாமியார் கொடுமை இருக்குது. இப்போ தான் அவங்களுக்கு மாமியார் கொடுமையிலேருந்து ரிலீஃப் ஆகிருக்கிறாங்க. அவ்வளோ பிரச்சனை, இத்தனை நாள் என்னால் சாதிக்க முடியாத பிரச்சனையை நான் இன்றைக்கி சாதிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அவ்வளோ சந்தோஷமாக சொன்னாங்க. அதுக்கெல்லாம் nitika தேவதை தான் காரணம். எனக்கு வந்து நான் அவங்கக்கிட்ட வேண்டிக்கிட்டேன், ஆனால் எப்படி எனக்கு அதை ரெக்கார்ட் பண்ணணும்னு எனக்கு இவ்வளோ நாளாக தோணலை இல்லை. ஏன்னா நமக்கு வந்து ஃபோன் டெக்னாலஜிலாம் வளர்ந்து ரொம்ப நாளாக ஆச்சு. ஆனால் அந்த பத்து வருடமாக அவங்க ரெக்கார்ட் பண்ணல, திடீர்னு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து அந்த ஏஞ்சலோட சிம்டம்ஸ் நான் நினைக்கிறேன். அவங்க தான் என்னை வந்து ஏதோ ஒரு பண்ணியிருக்காங்க, புஷ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது அவங்களுக்கு திடீர்னு அவங்களுக்கு எதுவுமே தோணலை, எப்பயும் போல் அவங்க வந்து சண்டை போட்டுருக்காங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மைண்டு சொல்லுது. அவங்களுக்குள்ள மனசுக்குள்ளே வந்து ஏதோ சொல்கிற மாதிரி ஒரு வைப்பு இருக்குது. அப்படி சொல்லும்போது அவங்க ரெக்கார்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து அவங்களுடைய பிரச்சனை எல்லாமே சரியாயிடுச்சு. அவங்களுடைய கிட்டத்தட்ட பத்து பதினாலு வருட பிரச்சனை வந்து சரியாயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்கமே, எந்த அளவுக்கு nitika தேவதை இவங்க வாழ்க்கையில் அற்புதத்தை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதாவது நம்ம வந்து ஒன்று கேட்குறோம் அப்படின்னா நம்ம பக்கம் நியாயம் இருக்கும்போது அதற்கான சொல்யூஷனும் அவங்க தராங்க. அந்த ஆன்மா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சூழ்நிலை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதற்கான வழிகள் தராங்க. இவங்க வந்து உடனே உங்களுக்கு இது நடக்கல, கிட்டத்தட்ட நடக்கிறதுக்கே ஒரு மாதத்துக்கு மேலே இது ஆயிருக்கு. இதன் மூலமாக நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு வேண்டுதல் இருக்குன்னு நீங்கள் கேளுங்க, நிச்சயமாக அது நடக்கும். நீங்கள் இதற்கு பூஜை பண்ணணும் எதுவுமே அவசியம் இல்லை. nitika தேவதைகிட்ட நீங்கள் வந்து உங்கள் பக்கம் நியாயமான கோரிக்கைகள் இருந்தது அப்படின்னு நீங்கள் கேளுங்க, அது நிச்சயமாக வந்து அதிசயம் நிகழ்த்தி நடத்தி வைப்பாங்க.
நமக்கு மிராக்கள் நன்றாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு அதிசயமே நம்ம வாழ்க்கையில் நடந்து கொண்டு தாங்க இருக்கும். நம்ம எப்போதுமே நம்பிக்கையுடன் இருக்கணும். நீங்கள் நம்பிக்கையுடன் கேளு கேட்டு பாருங்கள், nitika தேவதை உங்கள் வாழ்க்கையில் வந்து அதிசயத்தை செய்வாங்க. நிறைய பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமே இவங்களுக்கு நடந்த அற்புதம் தான். ஆக்சுவலாக ப பணத்துக்காகவும் கடவுள் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது nitika தேவதை பண்ணியிருக்கிறாங்க, ஹெல்த்துக்காகவும் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய வேண்டுதல் நடத்திருக்காங்க. ஆனால் பணம் கூட பிரச்சனை இல்லைங்க. இந்த இவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை தான் இவங்களுக்கு மனசளவு ரொம்ப பாதிச்சிருக்கு. இவங்க நல்லா சம்பாதிக்கிறவங்க கணவர், ஆனால் இவங்களுக்கு நிம்மதியே இல்லாமல் இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம். இவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, நான் கும்பிட்ட சாமி கூட என்னை கைவிட்டுருச்சு, இந்த nitika தேவதை வந்து எனக்கு உதவி செய்து விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது நான் சொன்னேன், அப்படிலாம் இல்லைங்க, எல்லாருமே ஒன்று தான். கடவுள் வந்து நமக்கான நேரத்தை அவர் உருவாக்கி கொடுப்பாரு. இவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ஏஞ்சல், இவங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தெய்வம் மாதிரி தான். நம்மளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு இவங்க பண்ணுறாங்க. கடவுள் வந்து அதற்கான நேரம் காலமும் வரும் வரை அவங்க வந்து வெயிட் பண்ணுவாங்க. எல்லாருமே நம்ம சொல்வதை வந்து கட்டாயமாக வந்து ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நிறைவேற்றி வைப்பாங்க, கைவிட மாட்டாங்க. நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இருந்தாலும் அவங்க சொன்ன ஒரே வார்த்தை தான், கடவுள் கூட நான் விழுந்து விழுந்து கும்பிட்டேன், ஆனால் என்னுடைய பிரச்சனை சரி பண்ணலை. இந்த nitika தேவதைகிட்ட நான் கொஞ்ச நாள் தான் கேட்டேன், அவங்க எனக்கு சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுவும் எனக்கு வந்து இனிமேல் அந்த பிரச்சனை இல்லை, மாமியார் பிரச்சனை இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு சரி பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கடவுளும் நமக்கு துணையாக இருப்பாங்க, ஏஞ்சலும் நமக்கு துணையாக இருப்பாங்க. நீங்கள் நம்பிக்கையுடன் கேட்டால். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் nitika தேவதைகிட்ட கேளுங்க, நிச்சயமாக அது சரியாக போயிடும். பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு சரியாக போயிடும். கொஞ்சம் நம்பிக்கையுடன் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மீண்டும் ஒருத்தருடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.